வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது மதிவதனன். கரூரில் நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் பனிரெண்டாம் வகுப்பு பயின்ற மாணவ மாணவிகளுக்கு உயர்கல்விக்கு வழிகாட்டும் கல்லூரி கனவு நிகழ்ச்சி நடைபெற்றது. மாணவர்கள் ஆர்வமுடன் பங்கேற்றனர். இனி விரிவான செய்திகள். பனிரெண்டாம் வகுப்பு முடித்து மாணவ மாணவியர்கள் உயர்கல்வியில் சிறந்து விளங்கும் வகையில் தமிழக அரசின் சார்பில் நான் முதல்வன் திட்டம் மூலமாக கல்லூரி கனவு வழிகாட்டும் நிகழ்ச்சி கரூர் மாவட்டத்தில் ஐந்து இடங்களில் நடைபெற்றது. அதன் ஒரு பகுதியாக புத்தாம்பூர் பகுதியில் அமைந்துள்ள வள்ளுவர் கலை அறிவியல் கல்லூரியில் கல்லூரி கனவு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் தங்கவேல் காணொலி காட்சி மூலம் பங்கேற்றார். கரூர் மாவட்டத்தில் உள்ள அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகள், தனியார் மேல்நிலைப் பள்ளிகள் பனிரெண்டாம் வகுப்பு படித்து முடித்த சுமார் ஆயிரத்தி அறுநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். கல்லூரி கனவு நிகழ்ச்சியின் மூலமாக பனிரெண்டாம் வகுப்பு முடித்த மாணவர்கள் உயர்கல்வியில் எந்த பிரிவை தேர்ந்தெடுத்து படிப்பது, எந்த கல்லூரிகளை தேர்ந்தெடுப்பது, பொறியியல் மற்றும் கலை அறிவியல் பிரிவுகளை எடுத்து படிப்பதன் மூலம் கிடைக்கும் பயன்கள் குறித்து விரிவாக எடுத்துரைக்கப்பட்டது. மேலும் அரசு கல்லூரிகளிலும் தனியார் கல்லூரிகளிலும் மாணவ மாணவிகளுக்கு அரசு மூலம் வழங்கப்படும் சலுகைகள் குறித்தும் இந்நிகழ்ச்சி மூலம் தெரிவிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் அரசு கல்லூரி பேராசிரியர்கள், அரசு பள்ளி ஆசிரியர்கள், கல்வியியல் நிபுணர்கள், அரசு அலுவலர்கள் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு தேவையான அறிவுரைகளை வழங்கி மாணவர்களின் சந்தேகங்களை போக்கினர். ஜி த்ரீ செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் ரா. சம்பத்குமார்.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G three online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.